ஜூன் 4 தேர்தல் முடிவுக்கு பின் அதிமுகவில் பல பிரச்சனைகள் காத்து கொண்டிருக்கிறது. வரும் நெருக்கடிகளை எல்லாம் எடப்பாடி சமாளிப்பாரா? 2026ஆம் ஆண்டு அதிமுகவின் ஆட்சி அமைத்தே தீருவேன் என்று எடப்பாடி இருக்கும் நிலையில் ஸ்டாலின் முன்னாள் அமைச்சர்கள் மீது தொடுக்கப்படும் வழக்குகளிலிருந்து அவர்களை எப்படி காப்பாற்றப் போகிறார்? கொடநாடு கொலை வழக்கிலிருந்து எப்படி எடப்பாடி தப்பிக்கப் போகிறார்? தமிழகத்தில் கூட்டணிக்கு அழைத்தும் தட்டி கழித்த எடப்பாடியை உண்டு இல்லை என்று செய்ய பாஜக காத்திருக்கும் நிலையில் மீண்டும் மோடி ஆட்சி அமைத்தால் வரும் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது? இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அங்கே சென்று வருவார்கள், இங்கே சென்று வருவார்கள் என்றெல்லாம் இருக்கும் நிலையில் அவர்களையெல்லாம் எப்படி கட்டி காத்து அதிமுகவை வழிநடத்துவது என்ற பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையே எடப்பாடி எதிர்கொள்ளப் போகிற டெல்லியின் பிரம்மாண்ட விழா எதை நோக்கி செல்ல இருக்கிறது? எடப்பாடியின் அடுத்தடுத்த மூவ்மெண்டுகள் என்ன வகையில் இருக்க போகிறது என்பது குறித்து இன்று அதிமுகவுக்கு வரும் நெருக்கடிகள், மோதி பார்க்க தயாராகும் எடப்பாடி என்னும் தலைப்பில் கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை மிரட்டும் நெருக்கடிகள், மோதி பார்க்க தயாராகும் எடப்பாடி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் என்று பல ஊடகங்கள் கருத்து தெரிவித்தாலுமே கூட தேர்தல் முடிந்த அடுத்த நாள் முதல் மிகுந்த உற்சாகத்தில் அதிமுக தரப்பு இருந்தது. ஏனென்றால் தேர்தல் களத்தில் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்ற நிலையை இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் உறுதி செய்து விட்டார் எடப்பாடி. அதிலும் இரட்டை இலையை கையில் வைத்துக் கொண்டு ஒற்றை தலைமையாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு சிங்கிள் மேன் ஆர்மியாக ஒரு பிரச்சாரத்தை சாதித்த தலைவர் யார் என்று பார்த்தால் திமுக தலைவரை விட எடப்பாடியை தான் சொல்ல வேண்டும். என்றால் திமுகவில் கூட ஸ்டாலின், udhayanithi stalin, கனிமொழி என பல தலைவர்கள் சுற்றுப்பயணம் வந்தார்கள். ஆனால் இவர் சிங்கிள் சோவாக எடப்பாடி தொகுதி முழுவதும் சுற்றிவிட்டு தமிழகத்தில் ஒரு அலையை ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்ற பிரச்சாரத்தை திறம்பட நடத்தினார். அந்த வகையில் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்ற மீண்டும் அந்த நிலையை உறுதி செய்தார் எடப்பாடி. இருந்தும் தேர்தலுக்கு பின் வந்த தகவல்கள் அனைத்தும் எடப்பாடிக்கு சிறிது மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலுமே கூட ஒரு சில தொகுதிகள் சொந்த கட்சியினரை நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டனர் என்ற பெரும் கலோபரங்கள் வெடித்தது. ஏன் அந்த தலைமைச் செயலகத்திலேயே சென்னை மாநகர மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து கட்சி நிர்வாகிகளும் சந்தித்த பொழுது உண்மையாக யாரும் வேலை பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டை எடப்பாடி வைத்ததாக அங்கு தகவல்கள் வெளியாகினது. அதன் பின்னும் அனைத்து ஊடகங்களுமாகட்டும் சமூக வலைதளங்களாகட்டும் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அதிமுக தலைவர்களையும் இரண்டாம் கட்ட தலைவர்களையும் சீண்டுவதே, கட்டுக்கதைகளை கட்டுவதே முக்கிய பணியாக இந்த 40 நாட்கள் இருந்தனர். அதில் எடப்பாடிக்கு எதிராக வேலுமணி ஒரு அணியோடு கிளம்பிவிட்டார். sengottaiyan பாஜகவின் தலைவராகுவதற்கு உறுதி ஏற்பட்டு பாஜக இணைகிறார் என்றெல்லாம் தினந்தோறும் கட்டுக்கதைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னொன்று, அதிமுகவில் மீண்டும் OPS தலைமையேற்க வரப்போகிறார், இணையப் போகிறார் என்றெல்லாம் ஊடகங்கள் வாயிலாக பெரிதுபடுத்தப்படுகிறது. இதையெல்லாம் பார்த்து சிரித்த வண்ணம் இருக்கிறார் எடப்பாடி. ஏனென்றால் அவர் தேர்தலுக்கு பின் என்ன நடந்தாலும் மோதி பார்க்க தயாராக இருக்க வேண்டும், இரட்டை இலை துணையோடு ஒரு கை பார்த்துவிட வேண்டும் என்ற முடிவோடு எடப்பாடி இருப்பதாக தகவல்கள் வருகிறது. அவரோ டெல்லியில் நாள் குறித்து விழா எடுப்பதற்கு தயாராகி வருகிறார் என்றதுதான் உண்மையான தகவலாக இருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் முக்கியமாக இரண்டு கட்சிகள் தான் பெரும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அதில் ஒரு கட்சி திமுக, ஆளுங்கட்சியாக கடந்த முறை 40 தொகுதிகளில் 39 தொகுதிகளை அபரிதமாக வெற்றியை சாதித்திருக்கிறது. இன்னொரு கட்சி அதிமுக. ஏனென்றால் இரண்டாம் இடம் என்பது பெரும்பாலான தொகுதியில் அதிமுகவுக்குத்தான் வரும். இதில் குறிப்பாக 39 தொகுதிகளை வைத்துள்ள திமுக ஒன்றையோ இரண்டையோ இழந்தால் கூட அது மிகப்பெரிய சதவீதம். ஆனால் ஒரு சீட்டு மட்டும் கடந்த முறை தேனியில் ஜெயித்த அதிமுக இப்பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட சீட்டில் ஜெயித்தால் அது 100% 200% என்று சதவிகித வித்தியாசம் என்பது எடப்பாடியின் தலைமைக்கு கிடைத்த வெற்றி என்று கொண்டு செல்ல எடப்பாடி குழுவினர் தயாராக இருக்கிறார்கள். அப்படியே பெரிய தோல்வியே ஏற்பட்டாலுமே கூட இது அம்மையார் ஜெயலலிதா காலத்திலேயே அதிமுக சந்தித்தது ஒன்றுதான். வீரநடை போட்டு பீனிக்ஸ் பறவையாக எழுந்து வருவதுதான் அதிமுகவின் இயல்பு என்ற கோஷத்தை மீண்டும் எடப்பாடி முழங்க தயாராக இருக்கிறார். இன்னொன்று, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் அதிமுகவில் எடப்பாடி தரப்பு மிகுந்த சந்தோஷத்தோடையே இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் முன்னாள் காவல்துறை அதிகாரியை வைத்து எடுத்த சர்வேயின் அடிப்படையில் அவர்களுக்கு குறிப்பாக ஒரு 7 தொகுதிகள் சாதகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதில் முதல் தொகுதி ஆணித்தரமாக 90% வெற்றி உறுதி என்று எடப்பாடி நம்பிக்கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி தொகுதி, விழுப்புரம் தொகுதி மற்றும் ஈரோடு, விருதுநகர் போன்ற தொகுதிகள் எல்லாம் அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வெற்றி வாகை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. இது தேர்தல் முடிவு வெளியாகும் ஜூன் 4 அன்று தான் உறுதி செய்யப்படும் என்று எடப்பாடி தரப்பு மிகுந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறது. இப்படி எடப்பாடியின் அபரிதமான நம்பிக்கைக்கு அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக ஒரு குழு கிளம்பி இருக்கிறது. அந்த குழு கூறுவது ஒரே கருத்து, அதிமுகவில் கொங்கு மண்டலத்தின் தலைவர் தான் எடப்பாடி என்று ஒரு குக்குலர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் கடந்த காலத்திலேயே எடுபடவில்லை. பல்வேறு தடைகளை தாண்டி அந்த இரட்டை இலை சின்னத்தை மீட்டார். அதிமுகவை மீட்டு ஒற்றை தலைவராக உருவெடுத்திருக்கிறார் எடப்பாடி என்பதுதான் உண்மையான தகவல். இதில் குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜூன் 4க்கு பின் அதிமுக தலைமையில் எடப்பாடி இருக்க மாட்டார் என்று கூறியிருக்கிறார். இந்த அண்ணாமலையின் சொல்லை மெய்ப்பிக்க வேண்டும் என்று அதிமுகவில் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு குழுவினர் பல கருத்துக்களை ஊடகங்களுக்கு சொன்ன வண்ணம் இருக்கிறார்கள். அதில் என்னவென்றால், எடப்பாடிக்கு எதிராக வேலுமணி பெரும் படையோடு bjpயில் இணையப் போகிறார், sengottaiyan பாஜகவில் இணைந்து தமிழகத்தின் தலைவராக போகிறார் என்றெல்லாம் பல்வேறு கட்டுக்கதைகள் ஊடகங்களில் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதையெல்லாம் சட்டை செய்யாமல் எடப்பாடியோ டெல்லியில் அதிமுகவின் முகமாக இருக்கக்கூடிய தம்பிதுரையை கூப்பிட்டு தேர்தலுக்கு பின் தொங்கும் பார்லிமெண்ட் வந்தால் நாம் என்னென்ன முடிவுகள் எடுக்கலாம், முதல் வாய்ப்பு தொங்கும் பார்லிமெண்ட் வந்தால் நம்மிடம் 2 சீட்டோ 5 சீட்டோ இருந்தால் அதில் பாஜகவிடம் எப்படி சாதிக்கலாம் என்று கணக்கு போட்டிருக்கிறார். தேர்தல் கூட்டணிக்கு அதிமுக வராமல் போனதற்கு எடப்பாடியின் ஒற்றை முடிவுதான் காரணம் என்று எடப்பாடி மீது மோடியும் அமித்ஷாவும் மிகுந்த கோபமாக இருக்கிறார்கள் என்ற கருத்தை தம்பிதுரை எடப்பாடியிடம் பாஸ் செய்திருக்கிறார். இருந்தாலும் தேர்தல் முடிந்தவுடன் இந்த தொங்கும் பார்லிமெண்ட் அமைந்தால் சிங்கிள் மெஜாரிட்டி கட்சியாக பாஜக தான் முதலில் வாய்ப்பு வழங்கப்படும். அப்படி வழங்கினால் தங்கள் ஆதரவை அவர்கள் கேட்டால் மந்திரி சபையில் இடம் வாங்க வேண்டும். 2 பேர், அதாவது ஒன்று தம்பிதுரை, இன்னொன்று CV Shanmugam ஆகிய இருவருக்கும் மந்திரி பதவி வாங்கி கொடுத்து விட வேண்டும் என்று ஒரு பெரிய திட்டத்தோடு தம்பிதுரையை டெல்லிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதில் குறிப்பாக தம்பிதுரை கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர், CV Shanmugam Vanniyar சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்த 2 சமுதாயத்தையும் சமாளித்து மந்திரி பதவியில் அழகுபடுத்தினால் அதிமுகவில் தனது பங்கு அதிகமாகும் என்று எடப்பாடி இப்படி ஒரு கணக்கு போட்டிருக்கிறார். அதை தாண்டி காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் எப்படி நாம் அரசியல் செய்வது, அங்கு சுனிலை வைத்துக்கொண்டு நூலிட்டு பார்க்கலாம். ஏனென்றால் செல்வ பெருந்தகை இப்பொழுது மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று கூறியதே திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் முட்டல் மோதல் இருப்பது இப்பொழுதே வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அந்த வகையில் தங்களுக்கு பதவியே இல்லைனாலும் பரவாயில்லை, திமுகவை கலட்டிவிட்டு காங்கிரஸ் கூட்டணியில் தாங்கள் இடம் வருவதற்கான வாய்ப்புகளை அலாசி ஆராய வேண்டும் என்று எடப்பாடி அதற்கு ஒரு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். எடப்பாடியை பொறுத்தவரை குறிவைத்து அடித்ததில் அவருக்கு பல வெற்றிகளை கிடைத்திருக்கிறது. இருந்தாலுமே கூட அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளரான பின்பு அவர் சந்தித்துக் கொண்டிருப்பது காட்டாற்று வெள்ளம் போல் அனல் பறக்கும் வெப்பத்தில் மிதந்து வருகிறார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற பதவியில். அதை அத்தனையும் அவருக்கு தனக்கு சாதகமாக மாற்றியே சாதித்து காட்டியிருக்கிறார் எடப்பாடி என்றே கூற வேண்டும். அவர் சந்தித்த 2 தேர்தல்கள், ஒன்று ஈரோடு இடைத்தேர்தல், அதில் பெரும் தோல்வியை அடைந்தது அதிமுக. அதற்கடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தல், இதில் 7 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துவிட்டு 33 தொகுதிகளில் தமிழகத்தில் அதிகமான சீட்டில் போட்டியிட்ட ஒரே கட்சி அதிமுக தான் என்ற நிலையையும், இரட்டை இலை தமிழகம் முழுவதும் எடப்பாடியின் சின்னம் என்று பரவலாக பிரச்சாரம் செய்யப்படுவதற்கு காரணமும் எடப்பாடியின் ராஜதந்திரம்தான். ஏனென்றால் எடப்பாடியின் தலைமையில் தேமுதிகவை வளைத்து போட்டது மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது அதிமுகவிற்கு. அப்படி இல்லாமல் மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலோ அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலோ திமுக அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எதிராக பல்வேறு முனைப்புகளை வழக்குகளை தொடுத்தாலுமே கூட மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவும் அல்லது காங்கிரசும் அதிமுகவுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளித்து ஒரு கை மோதி பார்த்து விட வேண்டும் என்ற முடிவிலும் எடப்பாடி இருக்கிறார். ஏனென்றால் இப்பொழுதே ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சிறைக்குத்தான் செல்வார்கள் என்று கூறியிருந்த நிலையிலும், கொடநாடு கொலை வழக்கில் எடப்பாடியே ஜெயிலுக்கு செல்வார் என்றெல்லாம் கூறியிருந்த நிலையில் 3 ஆண்டு காலம் அதை தூசு தட்டி ஓரம் ஒதுக்கி வைத்ததில் எடப்பாடியின் ராஜதந்திரம் அதிக அளவில் செயல்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் வரும் 2025 ஓராண்டை கடந்தால் போதும், இது அனைத்தும் சுக்குநூறாக்கி சட்டமன்ற தேர்தலுக்கான முனைப்புகள் 2026ஆம் ஆண்டு தொடங்கிவிடும். அதனால் 3 ஆண்டு தள்ளி போட்டவருக்கு இந்த ஓராண்டை ஒத்திவைப்பதற்கு அல்லது வரும் நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கு எடப்பாடிக்கு லாபகமாகத்தான் இருக்கும் என்றுதான் அரசியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள். எடப்பாடியும் எதையும் சந்திக்க தயாராகத்தான் இருக்கிறார். இப்படி டெல்லியில் என்னென்ன நடவடிக்கை எல்லாம் செய்யலாம் என்று எடப்பாடி மேற்கொண்டாலுமே கூட வரும் 2026 ஆட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டில் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார களத்தில் எடப்பாடி சந்தித்து விட்டார், பார்த்து விட்டார். அதனால் இதை ஊதி பெரிதாக்கி 2026 அதிமுகவின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு அதற்கான மாபெரும் திட்டத்தை எடப்பாடி வடிவமைத்து இப்பொழுதிருந்தே 2 ஆண்டு காலம் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும், அதற்கான திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று அதற்கான தேர்தல் வியூக வகுப்பாளரிடம் பல மணி நேரம் திட்டங்களை வகுத்து வந்திருக்கிறார். அதையும் ஜூன் 4க்குள் இறுதி செய்து 2 ஆண்டு கால அதிமுகவின் திட்டங்களோடு களமிறங்க தயாராக இருக்கிறார் எடப்பாடி என்பதும் தகவல். அதற்கடுத்ததாக ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறப் போகிறது. அங்கு அதை CV Shanmugam மூலம் அங்கு எப்படி தங்களது நிலைப்பாட்டை உறுதி செய்வதும் அதிமுகவுக்கு கடும் போட்டியை ஏற்படுத்துவதும் எப்படியெல்லாம் செய்வது என்று CV சண்முகத்தோடு அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. அதே நேரத்தில் டெல்லியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் சரி அல்லது பாஜக ஆட்சி அமைத்தாலும் சரி, உடனடியாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களையும் எதிர்க்கட்சியினரையும் அழைத்து டெல்லியில் மாபெரும் விழா எடுக்க எடப்பாடி தயாராகிவிட்டார். அதாவது டெல்லி அதிமுக தலைமை அலுவலகத்தை திறந்து வைக்கும் பணியை வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று எடப்பாடி முடிவெடுத்துதான் இந்த செயலை ஆரம்பித்திருக்கிறார். ஆதலால் எடப்பாடியின் அதிமுக சுக்கு நூறாக உடைந்துவிடும் என்றெல்லாம் பல்வேறு கதைகள் வந்து கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் சுக்கு நூறாக உடைத்தெறிந்து கடந்த 3 ஆண்டுகளாக எப்படி எதிர்க்கட்சியாக அனைத்து வழக்குகளையும் ஒத்திவைத்தோமோ, எப்படி எடப்பாடியின் ஆட்சி 2 அமாவாசைக்கு இருக்காது என்று கூறிய நிலையில் 4 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் திறம்பட நடத்தினாரோ எடப்பாடி, அதே போன்று இந்த காலகட்டத்தை நகர்த்தி கொண்டு தனது சாதுர்த்தியத்தினால் வியூக வகுப்புகளால் 2026இல் அதிமுகவின் ஆட்சியை நிறுவியே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு எடப்பாடி களமிறங்க தயாராகிவிட்டார். பார்க்கலாம், ஜூன் 4க்கு பின் தமிழகத்தில் எடப்பாடி ஆடப்போகும் ஆட்டமும் டெல்லியில் ஆடப்போக ஆட்டமும் அடுத்து எடப்பாடிக்கு எதிராக கிளம்ப போகும் அம்புகளை எப்படி அவர் எதிர்கொள்ளப் போகிறார் என்பது குறித்து விரிவாக வேறொரு பதிவில் பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம், வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.